அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு தஆலா நமக்கெல்லாம் கலாமுல்லாவை தந்திருக்கின்றான் ஓதுவதற்காக வேண்டி. ஒவ்வொரு நாளும் அதை ஓதுவதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்யட்டும். குறிப்பாக வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை மிக சிறப்பான ஒரு நாள். எல்லா நாட்களுக்கும் அது ஒரு தலையான ஒரு நாளாக இருக்கின்றது. அந்த நாளில் நாம் குர்ஆனில் உள்ள 15வது ஜுஸில் உள்ள சூரத்துல் கஹ்ஃப் என்ற சூறாவை ஓதுவது மிக சிறப்பிற்குரியதாக இருக்கின்றது. கண்மணி நாயகம் ரசூலே கரீம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வெள்ளிக்கிழமை அன்று யார் சூரா கஹ்ஃபை ஓதுவாரோ அவருடைய கால்புறத்திலிருந்து வானம் வரைக்கும் பிரகாசத்தை கொண்டு, ஒளியை கொண்டு, வெளிச்சத்தை கொண்டு அல்லாஹு தாலா அவருக்காக வேண்டி தோன்றச் செய்கின்றான். மேலும் குர்ஆனை நாம் ஓத ஓத இந்த உள்ளங்கள் இறுகி போயிருந்தால் அந்த உள்ள இறுக்கமெல்லாம் தளர்ந்து போய் ஃப்ரீயாக அந்த உள்ளத்தையும் அல்லாஹ் லேசாக்குகின்றான். குர்ஆனின் மூலமாக அல்லாஹு தாலா நமக்கு மிகப்பெரிய சிறப்பை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அது குறிப்பாக இந்த வெள்ளிக்கிழமை அன்று நாம் சூரா கஹ்ஃபை ஓதி அல்லாஹ்விடத்துல பிரகாசத்தையும் ஒளியும் நாம் பெற்றுக்கொள்வதற்கு நாம் முயற்சிப்போம். அல்லாஹ் அதற்கு தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.